Hello Mr.Cringe, இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து வவுனியா நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அதுலேயும் வந்து கிளிநொச்சியில் ஒரு ரத்த சாப்பிட்றோம்னு சொல்லிக்கிறாங்க. அப்போ இந்த இடங்கள்ல எது நல்ல சாப்பாடு இருக்குமென்று சொல்லி பார்க்க வந்து ஃபீனிக்ஸ் உணவகம் வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்குமென்னு சொல்லி ரெண்டு பேர்ட்ட கருத்துக்கள் கேட்டிருந்தோம். மதுரை வந்து குறிப்பாக வந்து இயற்கையாகவே அமைந்திருக்கு, பழைய காலத்தில் இருந்த மாதிரி கொட்டில் எல்லாம் போட்டு சிறப்பாக செஞ்சுருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. சரி, இது வரைக்கும் நான் ஃபீனிக்ஸ் உணவகத்தில் சாப்பிட்டதே இல்லை. ஓகே, இந்த முறை வந்து எங்களை டீமோட நாங்கள் போகிற வழி தானே இதில் ஒருக்கா சாப்பிட்டு பார்ப்போம்னு நின்றுருக்கிறோம். போய் பார்ப்போம் என்ன மாதிரி உணவு இருக்குன்னு சொல்லி உண்மையான ரிவ்யூ சொல்கிறேன். நீங்களும் இந்தியாவில் பக்கம் வந்தால் உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ இயற்கையாக அழகாக அமைச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி ரெஸ்டாரண்ட் இன்றைக்கு வந்து இது வந்து ஒரு வித்தியாசமான ஃபீல் தருது. இப்போ இப்படியான ஒரு டைப் வந்து அதிகமாக வந்து எங்கிற மக்களால் விரும்பப்படுறது. வணக்கம். எதுக்காக இன்றைக்கி நாங்கள் வவுனியாவுக்கு வந்திருக்கிறோம்னு சொன்னால், இன்றைக்கு வவுனியா அதுதான்
வவுனியா இன்னும் வரல.
கிளிநொச்சி.
வவுனியாவுக்கு போய்கொண்டிருக்கிறோம்னு நான் சொல்லியிருந்தேன். ஏன்னு சொன்னால் எங்களுடைய சபேசன் அண்ணா நடித்த மூக்குத்தி பூ திரைப்படம் வந்து இன்றைக்கு வந்து வவுனியாவில் ரிலீஸ் ஆகுது. எங்கிற அசோசியேட் டைரக்டர் வணக்கம் பெறுவது என்னென்னா அவரும் இருக்கிறார். உண்மையாகவே யாழ்ப்பாணத்தில் வந்து நல்ல ஒரு வரவேற்பு ஒன்று கிடைச்சிது என்ன, அதுக்கடுத்தாக வந்து 3 நாள் வந்து வெற்றிகரமாக வேறு லெவலில் போட்டு ஃபன் அண்ட் என்டர்டெயின்மெண்ட் எல்லாமே நீட்டாக இருந்துச்சு.
Super super.
இப்போ வந்து வவுனியாவில் போகுது ஷோ அமுதா தியேட்டரில்.
Amudha Amudha திரு
அதுக்கு தான் நாங்கள் இப்போ எல்லாரும் வந்து போய்கொண்டிருக்கிறோம்.
440 ஷோ.
440. இப்போ என்ன இஷ்யூன்னு சொன்னால் எல்லாருமே கேட்டிருந்தாங்க எங்களுக்கு, இப்போ எதில் வந்து அதிகமான மக்கள் வந்து ஆர்வமாக இருக்கிறாங்க, இந்த சினிமாவா இல்லாட்டி வந்து எங்களுடைய ஓகே திரைப்படம் மன்ற வரைக்கே நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கிறீங்களா? இப்போ ஒரு கேள்வியை நான் கேட்டுட்டு போக மாட்டிருக்கிறேன், சரியா? எங்கிற மக்களின் பொதுவான கருத்தை நான் கேட்குறேன். ஆர்ட் ஃபிலிமா கொமர்ஷியல் ஃபிலிமா வந்து எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க?
அசோசியேட் சொல்லுவார். அசோசியேட் தான் இப்போ அநேகமாக எல்லா நியூஸ்களையும் கலெக்ட் பண்ணி கொண்டிருக்கிறார். அவர் சொல்லுவார்.
நீங்கள் சொல்லுங்கள் ப்ரோ. நீங்கள் அசோசியேட் டிரெக்டர், அதை தாண்டி வந்து நல்ல ஒரு டிரெக்டர். ஏற்கனவே வந்து தமிழ்ச்செல்விங்கிற படம் பரவலாக எல்லாராலையும் வந்து பேசப்பட்டிருந்தது. உங்கள் டிரெக்ஷன் மற்ற ஸ்டோரி என்ன அவங்க எல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. சபேசனா தான் ஸ்டோரி மேக் பண்ணியிருந்தார். அதில் டிரெக்டர் வந்து அதை இன்னும் அழகாக காட்டியிருந்தார். அது வந்து ஒரு art film, full and full art film. இப்போ வந்து நீங்கள் கொமர்ஷியல் ஃபிலிம் ஆக்கள் இங்கே பார்க்குற போகிறவா ஆர்ட் ஃபிலிமா, அதுக்கு என்ன சொல்கிறீங்க?
என்னண்டா இப்போ எங்கட சினிமா வந்து ஒரு வளர்ச்சி பாதையில் இருக்குன்றீங்க, நாங்கள் எல்லாத்தையும் முயன்று பார்க்கணும். அப்போ சினிமா ப்ளஸ் சமூக அக்கறை உள்ள ஆக்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரியான விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. முக்கியமாக இந்த ஆர்ட் ஃபிலிம்ண்டே இப்போ எங்களோட கதையில் பேசி சில விஷயங்களை செய்யும்போது கொமர்ஷியல் எலிமெண்ட் இல்லாமல் சில விஷயங்களை செய்யும்போது அதுக்கு ஒரு வரவேற்பு இருக்குது. ஆனால் என்னென்னா எங்களோட ஒரு வட்டத்தை தாண்டி இன்னும் ஒரு வட்டத்தை வந்து பார்க்க பண்ணணும் வேண்டா, எங்களோட சினிமாவை கொமர்ஷியல் சினிமா தான் வேணும். ஏனெண்டா உண்மையான ஒரு விஷயம் உண்டு. இந்த வவுனியா திரையிடல் சம்பந்தமாக நான் வவுனியாவில் இருக்கிற நண்பர்கள் எல்லாருக்கும் கூப்பிட்டேன், ஏண்டா வாங்கடா பாருங்கள் எங்களோட படம் பாருங்க. அப்போ அவங்க டக்குன்னு சொன்னாங்க, தான் தன் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லிக்கலாம், தன் ஆஃபீஸில் இருந்து ஒரு ஆளுக்கு சொல்லிக்கலாம், எங்கட படம் எங்கட படம்னா இவங்க என்ன எங்கட படம் இவங்க லோக்கலாக இருக்கிற படம் தானே, இன்ட்ரெஸ்ட் இல்லை எனக்கு பார்க்க. அப்போ ஒரு பொது ஆடியன்ஸுக்கு வந்து லோக்கல் படம் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் தான் இருக்குது.
ம்.
அது உண்டு. அவங்க சில நேரம் பழைய படங்களை வந்த படங்களை பார்த்து ஜட்ஜ் பண்ணியிருக்கலாம், அல்லது கொமனாகவே இவங்க படம் எடுத்தால் இப்படித்தான் எடுப்பாங்கள் என்ற எடுகோலாக இருக்கலாம்.
வந்த படங்களை பார்த்து ஜட்ஜ் பண்ணியிருக்கலாம்.
அப்போ ஒரு கொமன் ஆடியன்ஸை கொண்டு வர்றதில் ஈழ சினிமா தோல்வி அடைஞ்சிருக்கு. இப்போ நான் சொல்கிறது போருக்கு பிந்திய காலத்தில் வந்து ஒரு கொமன் ஆடியன்ஸை கொண்டு வர்றதில் ஈழ சினிமா தோல்வி அடைஞ்சிருக்கு. அதால் எல்லாருக்கும் பிடிக்கிற படத்தை எடுக்கக்கூடிய முயற்சிகளில் இருந்தால் அதுவும் வரவேற்புக்குரியது. அதே நேரத்தில் எங்கட கதையில் பேசணுமென்ற ஆசை என்ன போல் பலருக்கும் இருக்குது. ஆனால் நான் சொன்ன இந்த விஷயந்தான், அது ஒரு குறிப்பிட்ட சாராரோட மட்டும் நிற்கிது என்ற ஒரு கவலையான விஷயம். அப்போ இதை நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா எனக்கு தெரியலை, எல்லாரையும் எப்படி கொண்டு வர போகிறோம்னா எனக்கு தெரியலை, உண்மையாக பதில் தெரியலை.
உண்மையாகவே உண்மையாக நல்ல ஒரு கருத்து. ஆர்ட் ஃபிலிம் என்றதை தாண்டி அதில் சொல்கிற விஷயத்தை வந்து கொமர்ஷியல் ஃபிலிம்லேயும் சொல்லலாம்ன்ற ஒரு கேட்டகரியில் வந்து இப்போ ட்ராவல் ஆகிற வந்து கொஞ்சம் பெட்டர் ஆகுது. அதில் வந்து உங்களை பற்றின அடுத்த ஒரு விஷயத்தை கேட்குறேன் நான். நீங்கள் பேசிக்காக வந்து ஒரு யூகே அப்படித்தானே, யூகே சிட்டிசன். இப்போ இந்த நாங்கள் ட்ராவல் பண்ணி இப்போ போய்க்கொண்டு நிற்கிறோம், சாப்பாடு அது இல்லைன்ற வரைக்கும் நீங்கள் பெரிய ஹை லெவலில் ரெஸ்டாரண்ட் தான் பார்ப்பீங்களா, இல்லாட்டி ஏதாச்சும் நல்ல சாப்பாடு இருந்தால் காணும்னு யோசிப்பீங்களா?
எங்கே நல்ல சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்குது ரெண்டு தான் பார்ப்பேன்.
ம்.
அதே நேரம் இப்போ இங்கே இதுதான் First time, இதுதான் First time வருவதன் ரெக்கமெண்ட் பண்ணினா இது நல்ல ரெஸ்டாரண்ட் தானே, போவோம் சாப்பிடுவோம் வந்து.
இதுக்கு முன்னே இங்கே வந்திருக்கிறீங்களா ஃபீனிக்ஸுக்கு? First time. ம்
அப்போ அதால் இங்கே வந்திருக்கலாம். ரெண்டாவது, இதுக்கு முதல் ஒரு இடத்த நீங்கள் நிப்பாட்டினீங்க.
ம்
அஜந்தன் சிவா இதுக்கு முதல் அந்த பேர் சொல்ல விரும்பல, ஒரு இடத்த நிப்பாட்டினார்.
ம்
அந்த இடத்துல போனால் ஒரு லைட்டும் இல்லை, ஒரு வெளிச்சம் இல்லை. ரெஸ்டாரண்ட்டில் நிறைய பேர் இருக்கணும், ஸ்டாஃப்ஸ் எல்லாம் இருக்கணும், குக் இருக்குது, ரிசப்ஷன் இருக்குது.
ம்
ஆனால் நான் சொல்லிப்பட்ட நீங்கள் சாப்பிடல. என்ன காரணம் என்னென்றால் அந்த வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்காது.
ம்
அப்போ புலம்பெயர்ந்த தேசத்துலேருந்து வார மக்கள் என்ன விரும்பினோம், பட் வீட்டு சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி சாப்பாட்டை தான் விரும்பிவிடும். அப்போ எங்கே நல்ல சாப்பாடு இருக்குமோ அங்கே தான் ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸ் நல்லா இருக்கும்.
ம்.
இது வந்து என் தாழ்மையான கருத்து.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கலாம்.
அது வந்து போனோன்னு ஒரு அட்ராக்டிவாக இருக்கு. நம்ம என்னதான் அந்த அட்ராக்டிவ்ன்றதுக்காக விண்டேஜ் பொருட்கள் அப்படி இப்படி கணக்க டெக்கரேஷன்லாம் போகிற தேவையில்ல, கொஞ்சம் பிரைட்டாக லைட்டிங்காக இருந்தாலே வந்து
இல்லை
இல்லை,
ஓகே இருக்கும்.
இது யாரு
இப்போ இதை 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 பார்த்தா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு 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 குடில், ஒரு குடில்.
இல்லை, இந்த விஷயத்தை சொல்லலாம். என்னென்னா இந்த குடில் என்ற விஷயம் இல்லை.
ம் ம்
யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணத்துக்குரிய சாப்பாடு சாப்பிட்றதுக்கான நல்ல ரெஸ்டாரண்ட் இல்லைன்ற ஒரு டோக்கன் இருக்குது.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
ம்
அது தவிர்க்க இல்லாத. அண்மையில் கூட என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் ஒரு நாச்சார் வீட்டில் ஒரு ரெஸ்டாரண்ட்டை திறந்தார். நாச்சார் வீட்டிலேயே பழமையை பேணி திறந்தாரா, திறக்கிறார்.
ம்
ஆனால் 2 செப் இந்தியாவிலேருந்து இறக்கிருக்கிறாங்க. அப்போ இந்தியாவிலேருந்து இறக்கின செப்பில் இருந்து நாங்கள் என்னத்தை எதிர்பார்க்கலாம்?
இந்தியன் ஃபுட் வெரைட்டி தான் இருக்குது.
இந்திய
இந்தியன் ஃபுட்டை தான் எதிர்பார்க்கலாம். அப்படி ஒரு கிட்டத்தட்ட ஒரு இந்தியன் தழுவலாக இங்கே எல்லாமே நிறைய ரெஸ்டாரண்ட் மாறிட்டது.
மசாலா விளையாட்டுகள் அது இதெல்லாம்
இன்றைக்கு எங்கட சாப்பாடு எடுக்கிறதுக்கான இப்போ நார்மலாக கடையில் வந்து நார்மல் கடைகள் அந்த என்ன சொல்லுவாங்க, தேத்தனி கடைகள்ன்ற டைப் இருக்குது தானே, அந்த கடைகளில் எங்கட சாப்பாடுகள் இருக்குது.
ம் ம்
ஒரு ரெஸ்டாரண்ட் டைப்பில் வந்தால் இந்தியன் மெனு தான்
இருக்கு.
ம்
முக்கியமாக இருக்குது. சைனீஸ் மெனு இருக்குது, வேறு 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 எல்லாமே இருக்குது.
அண்டைக்கு இவர்கிட்ட கேட்டேன், 8 மணி ஆயிட்டுது. வரவேண்ட கேட்டேன், அடைய இடியப்பம் கிடைக்க மாட்டோம். அண்ணன் ஒரு டாவும் இடியப்பம் கிடைக்காது. அண்ணன் கொத்து ரைஸும் கொத்தும் ரைஸும் ஃப்ரைட் ரைஸும் இது ரெண்டு தான்.
ஓ, இப்போ எங்கிட்ட நான் புட்டடியாப்பம் இங்கே கேட்டேன், நீங்கள் ஏன் புட்டடியாப்பம் இல்லை?
ஓ ஓ இல்லை. அப்போ வார மக்கள் என்ன தங்களோட பழைய பாரம்பரியமான சாப்பாடுகள் அதுகளை பிள்ளைகளுக்கு காட்டுறதுக்கு, தாங்கள் சாப்பிட்றதுக்கு அப்படி தான் வெறியணும்.
அப்போ அதுகளையும் இருக்கு.
வெறைக்குள்ள ஒரு ஏமாற்றமாக தான் நான் எல்லா ரெஸ்டாரண்ட்டும் அமையுது.
ரெஸ்டாரண்ட் உரிமையாளர்கள் கவனத்தில் கொள்ளணும், எங்களுக்கு கொத்து ரைஸை விட புட்டடியாப்பம் ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்போ அதிலும் வந்து கொஞ்சம் கவனித்து கொள்ளுங்க, அதிலையும் வந்து தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கறி
ஓகே, ப்ரைஸ் அதெல்லாம் போட்டிருக்கு. இதில் பார்த்தீங்களாண்டா தெரியும். ஓகே, சாப்பாடு வந்துட்டு இப்போ வந்து நான் வந்து தாவர உண்ணியாக மாறிட்டேன்.
காணுமா?
என்ன சொன்னால் நான் வந்து மச்சான் சாப்பிடல, இந்த நயனாதி கொடியேறி இருக்கிறபடியா. அப்போ எங்கள் அண்ணியாக்கள் சாப்பிட போயினா அவங்க வந்து என்ன மாதிரி என்று சொல்லி எங்களுக்கு இப்போ சொல்லுவாங்க, என்ன மாதிரி சாப்பாடு இருக்குது, நல்லா இருக்கா, என்ன மாதிரி வேணாம் சொல்லுவீங்களா?
வேறெல்லாம் சொல்லுவாங்க, இப்போ சொல்ல மாட்டேன்.
ஓகே வாங்க.
வெஜ் நூடுல்ஸ் நோ லேட் ஆகும் அப்படியா?
ம்
சின்ன ஒரு மிஸ்டேக் ஆகிட்டான், என்னென்னு சொல்லி தெரியலை. இது அந்த மிஸ்டேக்கை கிளியர் பண்ணிட்டு ஏன்டா நான் வந்து வெஜ் நோட்டீஸ் ஒன்று சொல்லியிருந்தேன், மிஸ்டேக் ஆகிட்டேன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி மெச்சக்குரிய மாதிரி இருக்கா இல்லாட்டி ஓகே என்ற லெவலில் இருக்குதா?
ஓகே ஓகே என்ன மாதிரி தானே?
ஓகே
ம் ஆகும்னு சொல்லல அது.
ஓகே, பசிக்கு சாப்பிடலாம் நல்லா இந்த மாதிரி.
ம்
வேறு என்ன உங்களோட கருத்து?
ஓகே தான்.
ஓகே,
கிச்சனுக்குள்ள உருளைக்கிழங்கு கனவா.
இப்போ ஓர பண்ணியிருந்தீங்க.
Sea
Sea food rice, sea food mix எல்லாமே மிக்ஸ் பண்ணி இருக்கிறாங்களா?
sea food mix. கனவா இருக்கு.
கடல் உணவுன்றதுக்கு ஆதாரங்கள் கணக்கு இருக்குதா? இல்லாட்டி ரெண்டு மூணு போட்டு சமாளிச்சிட்டாங்க.
இல்லை, கனவா இருக்கு.
இறால்,
இறால் வந்திருக்கு.
வருது.
இறால் வந்திருக்கு.
மீன்,
வருது.
மீன் வருது.
மீன் சின்ன சின்ன துண்டா போட்டுருக்கணும்.
சிக்கன் துண்டுகள் ஏதாவது இருக்கா?
இல்லை.
சிக்கன் துண்டுகள் இல்லைன்னு.
ஏன் சீ ஃபுட் சிக்கன் தேவையில்ல?
ஆ, sea food mix rice. Ah, okay okay. நான் கேட்டேன் ஒரு வேளை அதையும் செய்து மிக்ஸ் என்ன போட்டாங்க வந்து. மற்ற வந்து எங்கிற நண்டுகள் எல்லாம் இருக்கா இதுக்கா?
இல்லை.
முட்டை, ஆ, முட்டை வழக்க மாதிரி அடிச்சிருக்காங்க.
ம்.
Okay okay.
இல்லை.
ஓ,
இல்லைங்களா?
சீ ஃபுட்டுக்கு
அப்படி ஆ போடா.
ஏன்னா சீ ஃபுட் ரைஸுக்கு ஒருத்தருமே நண்டு போடுறது இல்லை. எனக்கு பெரிய சரியான ஒரு கேள்வி. நான் எல்லா ரெஸ்டாரண்ட், பெரிய ரெஸ்டாரண்ட்லேயும் பார்த்துருக்குறேன், சீ ஃபுட் என்ற பேர், ஆனால் நண்டு இருக்காது.
நண்டு சாப்பிட கொஞ்சம் கஷ்டம், அதுதான் மெயின்.
உடைக்க வேணும்.
இல்லாட்டி உரைக்க கஷ்டமா
ஒரு ரைஸோட சேர்த்து சாப்பிட நண்டு கறியாக சாப்பிட்ற ஓகே.
இது வந்து
சீ ஃபுட்டுக்கு ரைஸுக்கு ஃப்ரைட் ரைஸுக்கு நண்டு வந்து சாப்பிட கஷ்டம். ஆனால் அந்த சீ ஃபுட்டுன்னு சொல்லிக்க போடத்தானே வேணும்.
பொறுத்தான்.
ஆனால் ஒரு ஒரு அரை அரை நண்டு போடுற நிறைய ரெஸ்டாரண்ட்டையும் நான் பார்த்துருக்கேன்.
அதை உரைச்சிட்டு போடுறது பெரிய வேலை இல்லை உண்மையா.
கொழம்புலையும் இருக்குது, யாழ்ப்பாணத்துலேயும் இருக்குது. ஆனால் நிறைய பேர் போடுறது இல்லை.
ம், நிறைய பேர் போடுறது. இடம் பில் வந்திருக்கு. அண்ணே, ஆ, ஒன்று தான் சொன்னீங்க என்ன? 1360 ரூபா.
ம் ம் ம்
பரவாயில்லை என்ன? உண்மையாகவே இந்த இடத்துக்கு உண்மையாக சாப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி விலையும் ஓகேயா இருக்குது.
ஓ,
விலையும் ஓகே, சாப்பாடும் ஓகே. ஓகே, நாங்கள் இப்போ ஃபீனிக்ஸ் ரெஸ்டாரண்ட்ஸில் இருந்து வலிக்கிட்டோம். இப்போ நேரடியாக வந்து ஒரே அடியாக ஒரே மிதி வவுனியாவில் நாங்கள் போய் வரைக்கி அந்த டைமுக்கு நிற்கிறோம். அதே நம்ம வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றி சொல்லணும்னு சொன்னால், ஆக ஹை லெவல் வேறு லெவல் பெஸ்ட்டான சாப்பாடு அப்படின்னு சொல்லல. அதுக்காக வந்து சாப்பாடு துப்புரக்கும் சரியில்லை என்னன்னு சொல்லல.
இல்லை இல்லை, வேணுங்களா மீடியம்.
அது வந்து ஒரு அவரேஜா நார்மலாக சாப்பிடலாம், நம்பி வாங்க சாப்பிடலாம் என்ற அளவுக்கு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ ஓ சாப்பிடு.
இது எனங்கிற ஒனஸ்டான ரிவ்யூ. சரியா?
ரெஸ்டாரண்ட் நடத்துகிற நிறைய பேருக்கு எப்படி ரெஸ்டாரண்ட் நடத்துறதுன்னு தெரியாது உண்மையில.
அது சரி,
சரியா? ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் சனம் பண்ண முடியும், சனத்துக்கு ரெஸ்டாரண்ட் தேவையில்லை. ஏன்னா வீட்டையும் சாப்பிடலாம், இல்லாட்டி ஒரு சாய்ஸ் இருக்குது நிறைய.
அது உண்மை. ம்,
அதுக்கேற்ற மாதிரி நிறைய பேர் ரெஸ்டாரண்ட்டை மெயின்டைன் பண்ணுறதில்ல. மெயின்டைன் பண்ணுங்க. இது எல்லா இடத்துலையும் எங்களுடைய ஆட்கள், குறிப்பாக தமிழ் மக்கள் நடத்துகிற ரெஸ்டாரண்ட்டில் இந்த கவலை இனம் நிறைய இருக்குது.
அதுதானே.
கேட்குற சாப்பாடு இருக்காது, ஆனால் மெனு கார்டில் மட்டும் இருக்குது.
அதை மாற்றணும்.
சரி, இல்லை இல்லாட்டி இவர் சாப்பிட்ற மாதிரி இவன் பட்டினியாக வலிக்கிறாங்க.
அது இங்கே அது இதுக்கு இதுவும் விதிவிலக்கு இல்லை, விதிவிலக்கு இல்லை. வெஜ் வந்து எல்லாம் மெனு கார்டில் வேறு லெவலில் போட்டிருந்தாங்க. ஆனால் வந்து பாருங்கண்ணா, நமக்கு சாப்பாடு இல்லைன்னுட்டாங்க. நீங்கள் மெனு கார்டில் போடுற சாப்பாடெல்லாம் தயவு செஞ்சு வச்சா எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க. சரியா? ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம Mr.Cringe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.